ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னா பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் இருபது பைசா ஒரு கிராமுக்கு இன்னைக்கு பத்து பைசா வந்து கூடியிருக்குங்க ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு ஒரு கிலோவுக்கு நூறுரூபா குடியிருக்கு தூயத்தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டு ஒரு கிராமுக்கு ஆறுரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஒரு சவரனுக்கு நாற்பத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபது ஒரு சவரன் தங்கத்திட விலை அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபது ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு இன்றைக்கி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தட விலை எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறு ஒரு சவரனுக்கு இன்னைக்கு நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க